வெளிச்சம் சிறுகதை.
பீர்பால் அரசவையில் பல சமயம் பொதுவாக கேட்கப்படும் கேள்விகளுக்கு கூட முந்திக் கொண்டு பதிலளிப்பது வழக்கம். ஆனால் சில சமயங்களில் அவர் மற்றவர்கள் பேசி முடிக்கும் வரை பொறுமையாக காத்திருந்து பின்னர் சமயம் பார்த்து தனது கருத்தை கூறி அதை நிரூபித்து காட்டவும் செய்திருக்கிறார். எப்படியானாலும் இறுதியில் மன்னரின் பாராட்டை பெறுவது பீர்பால்தான். ஒரு நாள் அக்பர் சக்கரவர்த்தியின் அரண்மனையில் ஒரு சுவாரஸ்யமான விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பீர்பால் தவிர மற்றவர்கள் அனைவரும் அந்த விவாதத்தில் உற்சாகமாக கலந்து கொண்டனர். எல்லாவற்றிலும் சிறந்தது எது என்று அக்பர் அவையினரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். அந்த சுவையான விவாதத்தை துவக்கி வைத்தது இந்த கேள்விதான். அவையிலிருந்த ஒவ்வொருவரும் அவரவர் மனதில் தோன்றிய பதில்களை கூறி அந்த பதில்களுக்கான விளக்கத்தையும் சொல்லிக் கொண்டிருந்தனர். எல்லாவற்றிலும் சிறந்தது பால் என்று ஒருவர் கூறினார். உணவு என்றார் மற்றொருவர். பழங்கள் என்று இன்னொருவர் கூறினார். பருத்தி என்று ஒருவர் சொன்னார். பின்னர் ஒவ்வொருவரும் அவரவர் கூறியதை நிரூபிப்பதற்கு தேவையான விளக்கங்களையும் தெரிவித்தனர். அனைவரும் பேசி முடித்த பின்னர் அக்பர் கடைசியாக அவையினரை பார்த்து, நீங்கள் சொல்லியவற்றுள் பாலும் பருத்தியும் தான் சிறந்தவை என்று நான் கருதுகிறேன் என்று சொன்னார். பின்னர் பீர்பாலை பார்த்து, பீர்பால், நீ ஏன் பேசாமல் இருக்கிறாய்? உன்னுடைய கருத்தையும் கூறு என்றார். என்னுடைய கருத்து எல்லாவற்றிலும் சிறந்தது வெளிச்சம் என்பதுதான் என்றார் பீர்பால். வாயினால் சொன்னால் மட்டும் போதாது, அதை உன்னால் நிரூபித்து காட்ட முடியுமா என்று அக்பர் கேட்டார். அரசே, தங்கள் விருப்பப்படியே நான் கூறியதை நிரூபித்து காட்டுகிறேன் என்றார் பீர்பால். மறுநாள் பீர்பால் ஒரு குவளையில் பாலையும் ஒரு பருத்தி பூவையும் எடுத்துக்கொண்டு அக்பருடைய அறைக்கு சென்றார். அப்போது அக்பர் சக்கரவர்த்தி அறையில் இல்லை. பீர்பால் அந்த அறையின் ஜன்னல் கதவுகளை எல்லாம் மூடினார். பின்னர் பால் குவளையையும் பருத்தி பூவையும் வாசல் கதவுக்கு பின்னால் வைத்து கதவை மூடிவிட்டு வெளியே வந்துவிட்டார். சற்று நேரத்தில் அங்கு வந்த அக்பர் சக்கரவர்த்தி கதவை திறந்தார். அடுத்த வினாடி கதவுக்கு பின்னால் வைக்கப்பட்டிருந்த பால் குவளை உருண்டு விழுந்தது. குவளையிலிருந்த பால் முழுவதும் கீழே கொட்டிவிட்டது. பால் குவளை கவிழ்ந்து விட்டதைக் கண்ட அக்பர் பாதுஷா வழிந்தோடும் பாலை தாண்டி அறையினுள் நுழைந்தார். அறையினுள் இருட்டாக இருந்ததால் பருத்தி பூவையும் மிதித்து விட்டார். உடனே விரைந்து சென்று ஜன்னல் கதவுகளை திறந்து அறையினுள் வெளிச்சம் பரவச் செய்தார். அப்போது உள்ளே நுழைந்த பீர்பால், அரசே, பாலையும் பருத்தி பூவையும் விட வெளிச்சம்தான் சிறந்தது என்பதை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். எப்படிப்பட்ட சிறந்த பொருளாக இருந்தாலும் வெளிச்சம் இல்லை என்றால் அதை நாம் பார்க்கவும் முடியாது, அதன் சிறப்பை உணரவும் முடியாது என்று கூறினார்.
பீர்பால், நீ கூறியது சரிதான். வெளிச்சம் இருந்தால்தான் பொருட்களின் சிறப்பை நாம் உணர முடியும் என்று சொல்லி அக்பர் சக்கரவர்த்தி பீர்பாலின் அறிவு திறமையை பாராட்டினார்.
வெளிச்சம்.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.